இந்தியாவில் இருந்து வெளிநாட்டுக்கு வரையில வெளிநாட்டுக்கு போகிறோம், ரெண்டு வருஷத்தில் வந்து செட்டில் ஆகுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீர வசனம்லாம் பேசிட்டு வருவோம். காரு, வீடு, பங்களான்னு ரெண்டு வருஷத்தில் சம்பாதிச்சு செட்டில் ஆகுறோம்டா ஊர்லேயே வந்து அப்படின்னு நினச்சி சொல்லிட்டு வருவோம். அந்த வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நிலைமையே வேறு மாதிரி இருக்கும். ரெண்டு வருஷத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு உங்கள் குடும்பம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சாப்பிடுவாங்க, நிம்மதியாக சாப்பிடுவாங்க. முன்னாடி ஊரில் இருக்கையில் நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிறீங்க, சாப்பாடு கூட கொஞ்சம் ஒரு சில பொருட்கள் வாங்குறது இது பண்ணுறதெல்லாம் பார்த்து பார்த்து வாங்க வேண்டியது இருக்குது, செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னா, வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு வருஷத்தில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நீங்கள் வர்றதுக்கு செலவு பண்ண அந்த ஒரு கடனை அடைக்கலாம். மற்றபடி உங்கள் ஃபேமிலி வந்து கொஞ்சம் நிம்மதியாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இது மட்டும்தான் வந்து பண்ண முடியும். அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் வெளிநாட்டில் அதுக்கு அப்புறம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வர்ற அமௌண்ட் தான் உங்களால் சேவிங்ஸ் எதுவும் பண்ண முடியும். அதற்கு முன்னாடியே நான் வெளிநாட்டில் போயிட்டு ரெண்டு வருஷத்தில் வீட்டை கட்டிடுவேன், கோட்டையை கட்டிடுவேன், அங்கே நாலு ஏக்கர் இடத்த வாங்கிடுவேன், காரு பங்களான்னு வாங்கி செட்டில் ஆகிடுவேன் அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் எதுவுமே நடக்காது. முதல்ல அந்த மாதிரி கனவு காண்கிறத வந்து நிறுத்திடுங்க. என்ன முடியுமோ அதை தான் வந்து பண்ண முடியும். வெளிநாட்டில் நீங்கள் எடுத்ததும் ரெண்டு வருஷம் வந்ததும் அதெல்லாம் பண்ண முடியாது. சின்ன கடன்களை அடைக்கலாம். அது போக வந்து உங்கள் ஃபேமிலியை வந்து நல்லா அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, அந்த அளவுக்கு பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிறத வந்து அதுக்கப்புறம் தான் உங்களால் மிச்சம் பண்ணி ஏதோ ஒரு சேவிங்ஸ் பண்ண முடியும். அதனால் புது புது கனவுகள்லாம் க வெளிநாட்டுக்கு வரவங்கள கண்டுட்டு வந்துட்டு நான் என்ன அதுலேருந்து இத்தனை ரெண்டு வருஷம் ஆச்சு என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேலை பார்க்காம புலம்பிக்கிறது தெரிஞ்சால் அது நல்லா இருக்காது. அதை பார்த்துக்கோங்க.